ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எனக்கு கிட்டத்தட்ட நான் ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறதுல ஒரு பத்து பன்னெண்டு காலாவது சா எனக்கு வேலை வேணும் சாயம்மா, ஆஹ் ஏதாவது ஒரு இடத்துல ம், வேலை கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க ஆஹ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து காலுக்கு மேலே நான் அட்டன் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் இப்போ சொல்கிற நான் மெசேஜ் ஒரு சின்ன மெசேஜ் தான், இது உங்களுக்கு யூஸ் ஆகுதான்னு பாருங்கள். இதை பற்றின எந்த ஒரு புரிதலும் எந்த ஒரு டீட்டெயிலும் எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு மெசேஜாக வந்தது இது. சரி, நிறைய பேர் வேலை இல்லாமல் கேட்குறாங்க. இது வந்து அஹ், சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு வீட்டுக்கு நல்லதுன்னா நம்ம அதை செய்யலாம், ஒரு அஹ், நம்ம இருக்க ஏரியாவுக்கு ஒரு நல்லதுன்னா நம்ம செய்யலாங்கிற மாதிரி இது நம்ம நாட்டுக்கு நல்லதான ஒரு விஷயமா தான் நான் கருதி இதை நான் வெளியிடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னா, இந்திய இராணுவத்தில், அதாவது ஆர்மியில் நிரந்தர பணிக்கு ஓப்பன் செலெக்ஷன் நடைபெற இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜஸ் வந்திருக்கு. அது வந்து க இந்த டேட்டில், இந்த மந்த்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இந்த நாலு தேதியில் தெலுங்கானா மாநிலம் ஜெகந்திராபாத்தில் வந்து இதோடைய செலெக்ஷன் நடைபெறுது. ம இந்த டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியணும், எந்தெந்த டேட்டில் நம்ம எங்கெங்கே போகணும், எந்தெந்த மக்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில் இருக்குது. இது வந்து இருபத்தி நாலாம் தேதி பதினொன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதி வந்து கோவை, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, தேனி, அரியலூர் இந்த எட்டு மாவட்டத்தில் இருக்கவங்க சேர்ந்துக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதியில் வந்து தருமபுரி, ராமநாதபுரம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய பத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சேலம், சிவகங்கை, தென்காசி இந்த பத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். இருபத்தி எட்டாம் தேதி வந்து கன்னியாகுமரி, நாமக்கல், பெரம் பெரம்பூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, திருநெல்வேலி, திருப்பூர், நீலகிரி, விழுப்புரம், விருதுநகர் இந்த பத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். மற்றபடி இது நேர்முக தேர்வாகவும் எக்ஸாம்லையும் நம்ம நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் வேணும், இது வந்து எட்டாவதுலேருந்து எட்டாவது, பத்தாவது, பன்னெண்டாவது எனி டிகிரி படித்தவங்க கூட இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆர்மியில் தான் இதோடைய வேக்கன்சி இருக்குது. தாராளமாக நீங்கள் இதில் வந்து கலந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு வேக்கன்சி இருக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும் இவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
மேலும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், இதை பற்றின ஒரு தெளிவு எனக்கு கிடைக்கணும். இது வந்து எந்த ஏஜில் இருக்கிறவங்க பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாராளமாக இதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எனக்கு மேலும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் சாயம்மா ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜாக பண்ணுங்கள். ஏன்னா வாய்ஸ் மெசேஜ்னால் என்னால் டக்குன்னு கேட்க முடியாது. மெசேஜ் பண்ணிங்கன்னா இதை பற்றின டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஸோ இது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சாயப்பா உங்கள் கூட இருந்து இதில் உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கண்டிப்பாக சாயப்பா உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார். நிறைய மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அதாவது படித்த வேலைக்கு தகுதியான படித்த படிப்புக்கு வந்து தகுதியான வேலைகள் இல்லாமல் வருமானம் ஏதோ ஒரு குறைவாக இருந்தாலும் வேலைக்கு போகலான்னு ப நிறைய பேர் இப்போதைக்கு இப்போ வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணுற மிகப்பெரிய ஒரு நான் நானும் அப்படி தான் நினைக்கிறேன், ஒரு பொக்கிஷமாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.